Vishnumaya YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் பிரணவ் ஃபவுண்டேஷனின் பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள். பிரணவ் ஃபவுண்டேஷன் அப்படின்றது வந்து ஒரு குடிபோதை மற்றும் மனநல மறுவாழ்வு மையம். எங்களுடைய மறுவாழ்வு மையத்தில் பற்றியும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிகிச்சை முறைகளை பற்றியும் உங்களிடம் சில கருத்துக்களை பரிமாறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நண்பர்களே, பொதுவாக வாழ்க்கை அப்படின்றது இன்பம் துன்பம், மேடு பள்ளம், சாதனை சோதனை இதெல்லாம் கலந்தது தான். ஆனால் சில நேரம் சாதனை வரும்போது சந்தோஷத்திற்கு ஆளாவதும் சோதனை வரும்போது துக்கத்திற்கு ஆளாவதும் மனித இயல்பு. அதே சமயத்தில் ஒரு குடி போதை பழக்க வழக்கத்துக்கு அடிமையானவங்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா இருந்தாலும் சரி துக்கமா இருந்தாலும் சரி அந்த குடி போதை அப்படின்ற அரக்கனை நோக்கி போறது தான் இயல்பா இருக்கும். பொதுவான மனிதர்களுக்கு உள்ள இயல்பு வேற, குடி போதைக்கு அடிமையானவர்களுக்கு உள்ள இயல்பு வேற. காலப்போக்கில் இவங்க அந்த அரக்கனை நோக்கி போக போக ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு அப்புறம் இவங்க அதுக்கு அடிமையாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்படி அடிமையானதுக்கு அப்புறம் அவங்க தன்னுடைய சந்தோஷத்தை இழந்து மனதுக்கத்துக்கு ஆளாகி ஒருவித கோபம், வெறுப்பு, பயம், சுய பச்சாதாபம், கழிவிறக்கம் போன்ற விஷயங்கள்னால பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் வேற எங்கேயும் கிடையாது, உங்களில் ஒருவராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம். யாரோ ஒருத்தர் அனுதினமும் இதனால பாதிக்கப்படுறாங்க அந்த குடும்பம். ஸோ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் எங்களுடைய பிரணவ் ஃபவுண்டேஷன் கடந்த ஒரு நாலு ஆண்டு காலகட்டமா மிக சிறப்பான முறையில செயல்பட்டு இருக்கு. ஆணித்தரமா நாங்க ஒரு விஷயத்த குறிப்பிடுவது உண்டு. அதாவது குடி மற்றும் போதை நம்மை அழிக்க வந்த சாபம் அல்ல, அதை வெல்லக்கூடிய ஒரு பலவீனம் தான் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். இது ஒரு சாபம் அல்ல, அதை வெல்லக்கூடிய பலவீனம் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்ல வர்றேன். ஸோ இந்த பலவீனம் எது மூலமா நம்ம கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய உடல் அளவுல இருக்கு, மனதளவுல இருக்கு, நம்மளுடைய நல்ல ஆன்மா கெடக்கூடிய நிலையிலையும் இருக்கு. இது ஒரு முப்பரிமாணம் கொண்ட நோயின்னு சொல்லுவாங்க. உடல், மனம் மற்றும் ஆன்மா பாதிக்கப்படுவதால தான் இந்த குடி போதைக்கு அடிமையாகக்கூடிய சூழல் உருவாகுது. தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல உடலை சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான மருத்துவர்களுடைய ஆலோசனையின் பேர்ல அவங்க உடல் அளவுல இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகளை நிவர்த்தி பண்ணி, அதுக்கப்புறம் மனோவியல் நிபுணர்களுடைய ஆலோசனையும் மனநல மருத்துவர்களுடைய ஆலோசனையும் பெற்று அவங்க மனதளவுல இருக்கக்கூடிய ஒரு ஆழமான வெறுப்பு, பயம், கோபம், சுய பச்சாதாபம், கழிவிறக்கம் போன்ற விஷயங்களை சரி செய்து, மூன்றாவதா வந்து இவங்களுடைய ஆன்மாவை சுத்தம் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ரீஹாபிலிட்டேஷன். ஹேபிட்டை வந்து ரீஹாபிட் பண்றதுன்னு.
ஸோ இது வரைக்கும் அவங்க இருந்த ஒரு பழக்க வழக்கத்துக்கு ஆளானவங்க நம்ம உடனே மாறுன்னு சொன்னா மாற மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கு. அந்த செயல் திட்டத்துல பிரார்த்தனை, தியானம் போன்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இதையெல்லாம் சரியான முறையில நம்ம பின்பற்றி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது நிச்சயமா அவங்களும் இந்த சமுதாயத்துல ஒரு உயர்வான இடத்தை அடையிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் அந்த இடத்தை நோக்கி அவங்க கொண்டு போவாங்கன்றதுக்கு இருவேறு கருத்துக்கு இடமே இருக்காது. ஸோ நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் என்னன்னா, உடனே வந்து ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ அந்த உதவி பண்றதுக்கு தயாராக இருப்போம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம்.